வச்சு எடுக்கணுங்க. எம்எல்ஏ சீட்டு ஒன்று தான், கவலையப்படாதீங்க.
ரைட் ரைட், அப்படியே துண்டு போயிட்டேன்.
ஆ?
மாற்றிடுறாரு. ஏதோ காம்பவுண்ட் இடிக்கிறாங்களாமே சொன்னாங்க.
அதாவது ஐயா வணக்கம் ஐயா.
மணி அண்ணா சாப்பிடுங்க மணி அண்ணா.
காலையிலேருந்து பத்து நிமிஷமா
அப்படியே கொடுங்க, இப்படி இப்படி கொடுங்க.
சரி உட்காருங்க சார், நீங்க உட்காருங்க.
அப்படியே.
இல்லை, முன்ன
சார் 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 அவங்க போடணும். நீங்கள் போடுங்க சார், நீங்கள் போடுங்க சார். சார் ஷேக் சார் அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க.
வாங்க தலைவர். மீஞ்சூர் அனைத்து வியாபாரிகள் பொதுநலச் சங்கத்தின் துணைத் தலைவர் அவர்களுக்கு ஆசிரியர் பொன்னாடை அணிவித்துள்ளார். மேலே மேலே ஏறுங்க, ஏறுங்க. மீஞ்சூர் அனைத்து வியாபாரிகள் பொதுநல சங்கத்தின் சார்பாக ரூபாய் ஒரு லட்சமும், மீஞ்சூர் பேரூராட்சியின் முன்னாள் தலைவரும் மீஞ்சூர் அனைத்து வியாபாரிகள் பொதுநலச் சங்கத்தினுடைய முதன்மை ஆலோசகரும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தற்போதைய பொதுக்குழு உறுப்பினருமான அண்ணன் கே சுப்பிரமணியம் அவர்கள் தன்னுடைய சொந்த காசு ஒரு லட்சத்தையும் கொடுத்து ரூபாய் இரண்டு லட்சத்தை பள்ளியினுடைய மேல்நிலை பள்ளியாக தரம் உயர்த்துவதற்கு அரசுக்கு முன்வைப்பு தொகையாக கொடுக்கின்றோம்.
ஆ ஓகே ஐயா, அப்படி பாருங்க அப்படி.
உள்ளே கவர் பண்ணிடுங்கம்மா.
ஆ எஸ்எம்பிசி வாங்கம்மா, அஞ்சு நிமிஷம். இன்னும் வாங்க, பரவாயில்ல வாங்கம்மா. இல்லை, முன்னுக்கு வந்துட்டீங்க, வாங்க முன்னும் வாங்க.
வாங்கம்மா டீச்சர். முன்னாடி.
கண்ணாடி.
Ready sir.
Minjur பகுதியில் நூற்றாண்டு கண்ட இந்த பள்ளிக்கூடம் மீஞ்சூர் ஊராட்சி ஒன்றிய உயர்நிலைப் பள்ளியாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த பள்ளிக்கூடம்.
கண்ணாடி ஆ.
இங்கே நாங்கள் இருக்கின்ற அனைவரும் இந்த பள்ளிக்கூடத்தில் பயின்று இருக்கின்றோம். மீஞ்சூரை சுற்றியுள்ள முக்கியமான தொழிலதிபர்கள், வழக்கறிஞர்கள் எல்லோருமே இந்த பள்ளிக்கூடத்தில் பயின்றவர்கள் தான். அந்த நிலையில் இந்த ஊரில் ஒரு அரசு மேல்நிலை பள்ளிக்கூடம் இல்லை என்பதை கவனத்தில் கொண்டு எங்கள் மீஞ்சூர் அனைத்து வியாபாரிகள் பொதுநலச் சங்கமும் எங்கள் சங்கத்தின் முதன்மை ஆலோசகர் திரு கே சுப்பிரமணியம் அவர்களும் நீண்ட நெடுங்காலமாக கடந்த மூன்றாண்டு காலமாக இந்த பள்ளியை தரம் உயர்த்துவதற்காக துறை சார்ந்த அதிகாரிகளிடத்தில் விண்ணப்பங்களை அளித்திருந்தோம். அந்த அடிப்படையில் கடந்த பதினெட்டாம் தேதி மீஞ்சூருக்கு மீஞ்சூர் வழியாக பொன்னேரிக்கு வருகை தந்த தமிழ்நாடு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிடம் மீஞ்சூர் அனைத்து வியாபாரிகள் பொதுநல சங்கத்தின் சார்பாக ஒரு கோரிக்கை மனுவினை அளித்திருந்தோம். அந்த மனுவிலே இந்த பள்ளிக்கூடம் அருகாமையில் இருக்கின்ற ஏழை மாணவ மாணவியர்கள், வசதியற்றவர்கள் உயர்கல்வி படிப்பதற்கு ஏதுவாக இந்த பள்ளிக்கூடத்தை மேல்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்திட வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்திருந்தோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் இந்த பள்ளிக்கூடம் தரம் உயர்த்தப்பட வேண்டும் என்று சொன்னால் அரசுக்கு முன்வைப்பு தொகையாக ரூபாய் இரண்டு லட்சம் செலுத்த வேண்டும் என்பது மரபாக உள்ளது. அந்த பணத்தினை மீஞ்சூர் அனைத்து வியாபாரிகள் பொதுநல சங்கத்தின் சார்பாக ரூபாய் ஒரு லட்சமும், சங்கத்தின் முதன்மை ஆலோசகரும் முன்னாள் பேரூராட்சி தலைவரும் தற்போதைய திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுக்குழு உறுப்பினருமான அண்ணன் கே சுப்பிரமணியம் அவர்கள் ஒரு லட்சமும் ஆக இரண்டு லட்சம் ரூபாய்க்கான காசோலையை இன்றைய தினம் காலை பள்ளிக்கூட ஆசிரியர்கள் அவர்களிடம் அளித்து அரசு கருவூலத்தில் செலுத்தி இந்த பள்ளிக்கூடத்தை தரம் உயர்த்துவதற்கு நாங்கள் உதவி இருக்கின்றோம். அரசும் இதை கோரிக்கையை ஏற்று இந்த கட்டிடத்தை உருவாக்கி அடுத்த கல்வியாண்டில் இந்த பள்ளிக்கூடத்தில் மேல்நிலை பள்ளிக்கூடம் உருவாக வேண்டும் என்ற கோரிக்கையை துறை சார்ந்த அதிகாரிகளிடத்திலும் மாவட்ட நிர்வாகத்திலும் மாண்புமிகு கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் இந்த ஊடகத்தின் வாயிலாக கோரிக்கையாக வைக்கின்றோம். தா ஷேக் அகமது, செயலாளர், மீஞ்சூர் அனைத்து வியாபாரிகள் பொதுநலச் சங்கம்.